அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லாவண்யா. Kaamadhenu கலையறிவியல் கல்லூரி Sathyamangalam தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நாம் இன்றைய வகுப்பில் என்ன பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நன்னூல் சொல்லதிகாரத்தில் இருக்கிற பெயருடைய வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பெயருடைய வகைகளை ரொம்ப எளிமையாக நம்ம மனசில் வச்சுக்கலாம். அப்போ அதற்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் இந்த பெயர் சொற்களை இரண்டு வகைகளாக பிரித்தாங்க. இடுகுறி பெயர்கள், காரண பெயர்கள். இடுகுறி பெயர்கள் அப்படின்னா அந்த பெயர் வைக்கிறதுக்குன்னு ஒரு காரணமும் இல்லை. காலங்காலமாக நம்ம முன்னோர்களோ இல்லை நான் யாராவது ஒருத்தர் அது வழி வழியாக சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி வழி வழியாக சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நாமளும் அதை கடைபிடிக்கிறத தான் இடுகுறி பெயர். அது இட்ட பெயர், அதற்கு காரணம் இல்லை, அது யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, அதை நாமளும் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத தான் இடுகுறி பெயர். இதே காரண பெயர் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது இந்த ரீசன்னால தான் இந்த பெயர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இப்போ நம்ம நாற்காலி அப்படின்னா அதுக்கு 4 கால் இருக்கிறதுனால அது நாற்காலி அப்படிங்கிறது, வளைஞ்சு இருக்கிறனால வளையல் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான காரணம் இருக்குது. அதுக்கு ஏன் இந்த பேர் இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்கிறனால அதை காரண பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடுகுறி பெயரும் காரண பெயரும் 4 வகைகளாக பிரிக்கப்படுது. இந்த இடுகுறி பெயர், இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு 2 வகையாக பிரியுது. அதே மாதிரி காரணத்துலையும் காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்ட்டு 2 வகைகளாக பிரியுது. மொத்தம் 4 வகை பெயருக்கு இருக்குது. என்னென்னு பாருங்கள். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், அப்புறம் காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் இப்படின்னு 4 வகைகளாக நம்ம பிரிக்கிறோம். இந்த இடுகுறி பொது பெயருக்கும் சிறப்பு பெயருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, இடுகுறியில் இருக்கிற அது ரீசன் இல்லாமல் சான்றோர்கள் இட்டதுனால நாமளும் சொல்கிற பெயர் ஆனாலும் கூட அதுலேயும் பொது பெயர், சிறப்பு பெயர் அப்படின்னு 2 வகைகளாக பிரிக்குது. இப்போ காடு, மரம் அப்படிங்கிறது ரெண்டுமே இடுகுறி பெயர் தான். அது ஏன் காடுன்னு சொல்கிறாங்க, அது ஏன் மரம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு இடுகுறி பெயர் இருந்தாலும் கூட அதுக்கு சிறப்புக்குன்னு தனியாகவும் பொது பெயராக தனியாகவும் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். இப்போ காடு, மரம்னா பொதுவாக அது எல்லாத்தையும் குறிக்கிறதா இருக்குது. இதே அதுலேயே இடுகுறியிலே சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தென்னை, மா, பலா, வாழை இது எல்லாமே மரத்துலேயே அது தென்னை மரமாக இருந்தால் தென்னை மரம் அப்படின்னும், மாமரமாக இருந்தால், அதாவது மாம்பழத்தை கொண்ட மரமாக இருந்தால் அது மாமரம் அப்படின்னும், பலாவை சுமக்கிற மரமாக இருந்தால் அது பலா மரம்னும், வாழையை கொண்டு இருந்தால் அது வாழை மரம்னு அந்த இடுகுறியிலேயே சிறப்பு பெயர்களாக நம்ம பிரிக்கிறோம். அதே மாதிரி காரண பெயர்களும் 2 வகைகளாக பிரிக்கப்படுது. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். இப்போ காகம், குயில், புறா, கிளி இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே இதாக பறவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம். ஆனால் வளையல் அப்படிங்கிறது அந்த வளைஞ்சிருந்தாலும் கூட கைக்கு அணியக்கூடிய அணிகலனை மட்டும்தானே நம்ம வளையல்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கம்பியும் தான் வளைஞ்சிருக்கு, வளைஞ்சிருக்கிற ஷேப்பில் நிறைய பொருள்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம வளையல்னு சொல்லிட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போது கைக்கு அணியக்கூடிய அந்த அணிகலனை மட்டும்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வளையல் அப்படிங்கிறோம். அப்போது காரண பொதுப்பெயர் வந்து காகம், குயில், பறவை இது எல்லாத்தையும் பறவைன்னு அடக்கிட்டாலும் காரண சிறப்பு பெயர்களாக இருக்கக்கூடியது வளையல் அப்படிங்கிறது அந்த கைக்கு அணியக்கூடிய பொருட்களை மட்டுமே சொல்லக்கூடியதை வளையல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வகுப்பில் வந்து காரண பொதுப்பெயருக்கும் காரண சிறப்பு பெயருக்கும் இடுகுறி பொதுப்பெயருக்கும் இடுகுறி சிறப்பு பெயருக்கும் இருக்க வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சிறந்த பகுதிகள் நன்னூலில் நிறைய இருக்குது, நீங்களும் தேடி படிங்க. நல்ல பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகுப்பை கவனித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.